Vijay கட்சியின் முதலாவது பூத் கமிட்டி கருத்தரங்கோட முதல் நாள் இன்னைக்கு வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக காலையிலிருந்து அணில் குஞ்சுகள்லாம் பண்ணின அந்த சேட்டையும் பார்த்து ரசிச்சிருப்பீங்க. இதில் உண்மையை சொல்லணும்னா அணில் குஞ்சுகள் பண்ணின அந்த சேட்டையை பார்த்து ஒரு மாதிரி டர் ஆயிட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவனுங்க தான் மரத்திலிருந்தெல்லாம் இறங்குறானுங்களே, மங்கிகளையே மிஞ்சி பர்ஃபார்ம் பண்ணுறானுங்களே. அப்புறம் அணில் குஞ்சுகளை பார்த்து டர் ஆகாமல் வேற என்ன பண்ணுவாப்புல? உண்மையில் ஏர்போர்ட்லேருந்து அவர் தங்கி இருக்கிற அந்த ஸ்டார் ஹோட்டலுக்கு எப்படி அந்த பிரச்சார வாகனத்தில் பயணம் பண்ணாரோ அதே மாதிரி தான் அந்த ஸ்டார் ஹோட்டல்லேருந்து இந்த கருத்தரங்கு நடக்கிற அந்த காலேஜுக்கு அதே மாதிரி வர்றதா தான் இனிஷியலாக அனில் பிளான் பண்ணியிருந்தாப்புல. ஆனால் இவனுங்க பண்ண சேட்டையெல்லாம் பார்த்துட்டு ஒரு மாதிரி டர் ஆயிட்டாப்புல. சரி, இதெல்லாம் வேலைக்கு ஆகாத, விட்டா குழிக்குள்ளேயே இறங்கிடுவானுங்க போல. அதாவது அந்த பிரச்சார வாகனத்தில் குழி மாதிரியான ஒரு அமைப்பில் தானே விஜய் நிற்கிறாப்புல. அவனுங்க வர்ற வேகத்தை பார்த்தா விஜயை வெளியே தள்ளி விட்டு இவனுங்க அந்த குழிக்குள்ளே இறங்கி நின்று பேச ஆரம்பிச்சிருவானுங்க போல அப்படிங்கிற மாதிரி பயமெல்லாம் தவெக தலைவருக்கு வந்ததுனால வண்டியை மாத்திரான்னு இமீடியட்டாக க்ளோஸ்டு ஃபார்ச்சூனரை ஒன்றை ரெடி பண்ணி அப்புறம் சாலை மார்க்கமாக அந்த கருத்தரங்கு நடக்கிற காலேஜை அடைஞ்சிருக்கிறாப்புல. ஏங்கண்ணா விஜய்ங்கண்ணா, இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டா எப்படிங்கண்ணா? அரசியல்னா பல அடிகள் மட்டும் இல்லை, பல கடிகளும் விழத்தான் செய்யும். அவனுக்கு இருக்கிற வேகத்தை பார்த்தா இமீடியட்டாக உங்களை பிடிச்சி கடிச்சு வைக்க போறானுங்கன்ற மாதிரி தான் தோணுது. இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டா எப்படி? சில கடிகள்லாம் விழத்தான் செய்யும், அதையெல்லாம் தாண்டி தான் அரசியல் பண்ணணும். ஐயையோ, அரசியலுக்கு வந்து முதலமைச்சராகி நாட்டை காப்பாற்றி புடுங்கி நடுறதெல்லாம் அப்புறம், முதல்ல நம்மளை காப்பாற்றிக்கும்டா சாமி, இவனுங்கள்ட்ட இருந்து கடிபடாமல் தப்பிச்சு ஓடிடுவோம்டா சாமின்னு விஜயண்ணாவான நீங்களே தப்பிச்சு ஓடினா அப்புறம் எப்படின்னா? இதுக்கு பயந்து நீங்கள் காரை மாற்றினீங்கன்னா நாளைக்கு எக்கு தப்பா இந்த கிறுக்குனுங்க காரு கண்ணாடி கதவை கதை உடச்சிட்டானுங்கன்னா அப்புறம் எப்படி காரில் போகாமல் கப்பலில் போவீங்களா? இல்லை அம்புட்டு பயல்களையும் கடலுக்கு வர சொல்லி அங்கே மீட்டிங் நடத்துவீங்களா? பயப்படக்கூடாது. அரசியல்னா தைரியம் தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் எதிர்கட்சிகளை எதிராளிகளை பார்த்து பயப்படுறதை விட உங்கள் ரசிகர்களை பார்த்து முரட்டுத்தனமாக பயப்படுறீங்க. அதுதான் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஜாலியாக இருக்குதுங்கிறேன். நாங்கள்லாம் ஜாலியாக இருந்தோம்னா அது உங்களோட அரசியலுக்கு நல்லது கிடையாதுங்கிறது எங்கள் எல்லாத்த விட உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் எங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டான விஷயங்களை கொடுக்கறத விட்டுவிட்டு சீரியஸாக கொஞ்சம் அரசியலை பாருங்கள். உங்கள் ரசிக குஞ்சுகளை கொஞ்சம் திருத்துறதுக்கு பாருங்கள், ஒரு மாதிரி கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, அவனுங்க மங்கி மாதிரி மரத்திலிருந்து எட்டி குதிச்சானுங்கல்ல, அவ்வளவு ஆர்வமாக அவ்வளவு வெறித்தனமாக விஜயை சந்திக்க அவனுங்க முயற்சி பண்ணாங்கல்ல. நீங்கள் அதில் ஒரு விஷயத்தை கவனித்து பார்த்தீங்கன்னா, விஜய் அந்த ரசிகனுங்க எவனையுமே கடைசி வரைக்கும் தொடக்கூட கிடையாது, டச்சே கிடையாது. 2-3 கிறுக்குனுங்க ஆனந்த கண்ணீர்லாம் விட்டானுங்க, அழுதெல்லாம் வடிஞ்சானுங்க, கடவுளையே நேரில் பார்த்துட்டு மாதிரி ஒரு மாதிரி ஆர்கசமெல்லாம் அடைஞ்சானுங்க. ஆனால் அத்தனை எமோஷனுக்கும் விஜய் கிட்ட இருந்து எந்த எதிர்வினையும் வரல. அவரே அந்த கொடியை அவன் கழுத்தில் மாட்டி விடுறது, இன்னும் அப்படி கையாட்டுறது, இந்த மாதிரியான வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாரே தவிர ஒரு கை கொடுக்கறதோ கட்டி அணைக்கிறதோ என் ரசிகன், என் இதயத்தில் குடியிருக்கிற நண்பா நண்பிகளில் நீயும் ஒருத்தன், உங்களை மாதிரியான ஆட்களோட ஆதரவில் தான் நான் அடுத்த அமெரிக்காவோட அதிபரே ஆக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி எந்த எமோஷனல் மூமெண்ட்டும் இல்லை. இது ஏன்னு தான் எனக்கு புரியலை. ஆக்சுவலாக விஜய் பொதுவாக வெளியாட்களோட காற்று பட்டாலே அவருக்கு ஆகாதுங்கிற மோட்லேயே தான் சுற்றிட்டு திரிவாப்புல. அதனால தான் பவுன்சர்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு சாதாரண ஜனங்களை பக்கத்தில் அண்டை விடாமையே இருக்கிறது. ஸோ இவனுங்களையெல்லாம் என்னத்தை போய் தொடறது? நம்ம தொடர அளவுக்கு இவனுங்கெல்லாம் என்ன ஒர்த்தான ஆளுகளா? கிறுக்கு கூந்தலானுங்க தானே, கூமுட்டையானுங்க தானே, இவனுங்களை என்ன கூந்தலுக்கு நாம் தொடணும்? இவனுங்க கைப்பட்டா ஒரு மாதிரி தீட்டாயிராதா, ஒரு மாதிரி அழுக்காயிராதா அப்படிங்கிற எண்ணத்தில் விஜய் அவங்கள தொடலையா? இல்லை இவனை இப்படி தொட்டு கட்டி பிடிச்சி என்கரேஜ் பண்ணோம்னா இன்னும் ஏகப்பட்ட கிறுக்கனுங்க இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுவானுங்க, அது ஒரு மாதிரி கொடூரமான பிரச்சனையாக மாறிடும். ஸோ இதை என்கரேஜ் பண்ணக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் இவனுங்களை தள்ளியே வைக்கணுங்கிற மோடில் அவர் அதை அவாய்ட் பண்ணாரான்னு எனக்கு தெரியாது. ஆனால் விஜய் தன் உயிரினும் மேலான ரசிகன் ஒருத்தனையும் தொட கிடையாது. விஜயோட டச்சுங்கிறது அவங்களோட உடம்புல எந்த பாகத்திலையும் படலை. இதுதான் ப்ராக்டிக்கலான உண்மை. மற்றபடி இப்படியே மரத்திலிருந்து மங்கி மாதிரி தொங்குற இந்த மக்கட்டையானுங்க, இல்லை கரண்ட் கம்பியை பிடிச்சிக்கிட்டு அப்படியே கடவுளே விஜயேன்னு கத்திக்கிட்டு திரியிற இந்த மாதிரியான கூமுட்டைகளை பற்றி நாம் பெருசாக பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா இதை பற்றியெல்லாம் ஏதாவது கேள்வி கேட்டோம்னா அவனுங்க நம்ம மேலேயே பாய்வானுங்க. அது எங்கள் தளபதியும் நாங்கள் போய் பார்க்குறோம், அவரை பார்க்கும்போது எங்களுக்கு அப்படி ஒரு ஆர்கசம் கிடைக்குது, அதுக்காக கரண்ட் கம்பத்து மேலே ஏறுவோம், இன்னும் மரத்து மேலே ஏறுவோம், வானத்து மேலே கூட ஏறுவோம், அதெல்லாம் எங்கள் பிரச்சனை, உனக்கு என்ன வந்தது அப்படின்னு அணில் குஞ்சுகள்லாம் சீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அது அவனுங்களாச்சு, அவனுங்க கரண்ட் கம்பத்தில் ஏறும்போது கம்பியில் கரண்ட் வராமல் இருக்கணும்னு ஒரு நல்லெண்ணமும் நமக்கு இருக்கிறதுனால இதை பெருசாக பேச வேண்டிய தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், அது அவனுங்க பிரச்சனை, எங்கேயோ போகிறானுங்க, எது மேலேயோ ஏறி என்னத்தையோ பண்ணுறானுங்க, நமக்கு என்ன வந்தது? பொதுவாக இந்த மாதிரி கிறுக்குத்தனங்களை எல்லாம் பண்ணாதீங்கப்பா. திரையில விஜயை பார்த்து கொண்டாடினீங்கன்னா அது வேற இது வேறன்னு பிரித்து பார்க்க கற்றுக்குங்க. கடவுளை நேரில் பார்க்குறதா நினச்சிக்கிட்டு ஆர்கசமெல்லாம் அடைஞ்சு தொலையாதீங்க அப்படின்னு பொதுவான ஒரு அட்வைஸ் சொல்லலாம், அவ்வளோதான். அதை தாண்டி இவனுக்கு எது மேலேயோ ஏறி எங்கேயோ உளுந்து என்னவோ ஆகுறானுங்க, நமக்கு என்ன வந்ததுங்கிறான். பத்தா குறைக்கு புசியானந்து பேண்டையெல்லாம் பிடிச்சி கிழிச்சு விட்டுருக்குறானுங்க. என்ன ஆக போகுதுன்னு தான் தெரியல. விஜய் பேண்ட்டு என்னைக்கு கிழிய போகுதுன்னு தான் தெரியலை. எப்படியோ இவங்களால நமக்கு என்டர்டெயின்மெண்ட் கன்ஃபார்மு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு கோயம்புத்தூரில் விஜய்க்கு கணிசமாக கூட்டம் வந்திருக்குது, அது உண்மைதான். சாதாரண நாட்கள்லேயே அணில் குஞ்சுகள்லாம் விஜய் வர்றாருன்னா அப்படி வெறித்தனமாக போவானுங்க அவரை பார்க்கறதுக்காக. அதுலேயும் இப்போ ஸ்கூல் காலேஜ் எல்லாம் லீவு, சொல்லவே வேண்டாம். அத்தனை நண்டு சிண்டுகளும் அங்கே புறப்பட்டு வந்திருக்குது. சில 7-8 கழுத வயசான எரும மாடுகளும் சின்ன பிள்ளைகளையெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்குது. சரி, அதெல்லாம் அவங்களோட பிரச்சனை. இதில் மெயினான மேட்ரு என்னன்னா, கோயம்புத்தூர் குலுங்கியது, கோயம்புத்தூரை அதிரவிட்ட தவெக தொண்டர்கள் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசி அணில் குஞ்சுகள்லாம் ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறானுங்க.
ஆக்சுவலாக அணில் குஞ்சுகளுக்கு வேணும்னா இது புதுசாக இருக்கலாம். நம்ம ஊரில் எந்த செலிபிரிட்டி இப்படி பப்ளிக்கில் வெளியில் வந்தாலும் கணிசமான மக்கள் அவங்கள நேரில் பார்க்கணுங்கிற அந்த ஆர்வத்தால் வெளியில் வரத்தான் செய்வாங்க. ஒரு மாதிரி கூட்டம் கூடத்தான் செய்யும். இதுவே விஜய் இல்லாமல் அஜித்து, ரஜினி, சிவகார்த்திகேயன், தனுஷ்னு யார் வெளியில் வந்தாலும் இந்த மாதிரியான கூட்டம் கூடத்தான் செய்யும். விஜய்க்கு கூடின அளவுக்கு கூட்டம் கூடலன்னாலும் அதில் ஒரு 70-80% கூட்டங்களை மற்ற நடிகர்களாலேயும் கூட்ட முடியும். அதெல்லாம் செலிபிரிட்டியை பார்க்கறதுக்கு நம்ம மக்கள் காட்டுற ஆர்வம். இது வரைக்கும் திரையிலேயே பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ஆளை நேரில் பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பாக இதை பயன்படுத்தி நம்ம மக்கள் பார்க்க முயற்சி பண்ணுறானுங்க. ஆனால் பூமியை சூரியனை சுற்றுறதுக்கு பதிலாக கோயம்புத்தூரில் விஜயை தான் சுற்றிக்கிட்டு இருக்குதுன்னு அணில் குஞ்சுகள்லாம் இந்த மேட்டரில் ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதையெல்லாம் தாண்டி அணில் குஞ்சுகள் இன்னொரு விஷயத்தை சொல்லி ஆர்கசம் அடைகிறானுங்க விஜய்க்கு கூட்டின இந்த கூட்டத்தை வச்சு. அதாவது இந்த கூட்டம்ங்கிறது காசுக்காக கூட்டின கூட்டம் கிடையாது, கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் கூட்டின கூட்டம் கிடையாது, அன்பால அதுவே சேர்ந்த கூட்டம். பாத்தியா எங்க தளபதியோட கெத்த அப்படின்லாம் உருட்டுறானுங்க. ஆக்சுவலா இதுதான் உண்மையிலேயே சூழ சிரிக்கிற மேட்ரு. அணில் குஞ்சுகளுக்கு அரசியல் அறிவுங்கிறதே இத்தினூண்டு கூட கிடையாது. அவங்களுக்கு அடிப்படையிலேயே அந்த அறிவும் கிடையாது. சீமான் தம்பிகளை விட கடைஞ்செடுத்த தற்குறி முண்டங்கள் தான் இவனுங்க அப்படின்றதுக்கு இந்த விஷயமே ஒரு மிகச்சிறந்த உதாரணம் தான். அதாவது இவனுங்க என்ன சொல்றானுங்க, விஜய் வந்து அங்க காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டலையாம், தானாவே கூடிருச்சான், அது பெரிய கெத்தான், பெரிய விஷயமா, அது நம்மூர் அரசியல்ல ஒரு பெரிய புரட்சியாம், இப்பெல்லாம் பேசி ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு திரியிறானுங்க. அடே அணில் குஞ்சுகளா, தற்குறி முண்டங்களா, கூமுட்டைகளா, உங்களை மாதிரியான கடைஞ்செடுத்த கிறுக்கு கூமுட்டைகளை விட அந்த பக்கம் அரசியல் கூட்டங்களுக்கு வரணும்னா காசு கொடுப்பியா, இல்லை குடிப்பழக்கம் இருக்கிற ஆளாக இருந்தால் குவார்டர் வாங்கி கொடுப்பியா, பிரியாணி வாங்கி கொடுப்பியா, இன்ன பிற விஷயங்களையெல்லாம் எனக்கு செஞ்சு கொடுப்பியா, அப்போ தான் நான் வருவேன்னு சொல்கிற அவங்கெல்லாம் 1000 மடங்கு புத்திசாலிகள்ரா, 1000 மடங்கு அறிவாளிகள்ரா. உங்களை விட தற்குறி முண்டங்கள் கிடையாது அவங்கெல்லாம். ஏன்னா அவங்களுக்கு ப்ராக்டிக்கல் லைஃப்னா என்னன்னு தெரியும், ப்ராக்டிக்கல் பாலிடிக்ஸ்னா என்னன்னு தெரியும், அரசியலில் எது நடக்கும் எது நடக்காது, அரசியல்வாதிகள் பேசுறதுல எது உண்மை எது பொய், அரசியல்வாதிகள் சொல்ற விஷயத்துல எது நடைமுறைப்படுத்த முடியும் எது நடைமுறைப்படுத்த முடியாது, சும்மா போற போக்கில் எதை அவங்க அடிச்சு விடுறாங்க, எல்லா உண்மையும் அவங்களுக்கு தெரியும். யாருக்கு? அரசியல் பொதுக்கூட்டங்களுக்கு காசு கொடுத்தாதான் வருவேன்னு அடம் பிடிக்கிற அவங்களுக்கு எல்லாமே தெரியும். உங்களுக்கு தான் ஒரு சனியனும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஒரு சினிமா நடிகனா கடவுளை பார்க்குற ஒரு ஃபீலிங்கில் போய் பார்த்து ஆர்கசம் அடைஞ்சிட்டு திரியுறீங்க, அவ்வளோதான். அவங்கள குறை சொல்றதுக்கெல்லாம் உங்களுக்கு இத்தினூண்டு இத்தினூண்டு கூட தகுதி கிடையாது. ஏன்னா உங்கள் மண்டையில எல்லாம் மூளைங்கிற மாதிரி ஒரு ஐட்டமே கிடையாது. இன்ஃபேக்ட் உங்களை மாதிரியான அரசியல் தற்குறிகள்லாம் ஒரு மாதிரி தமிழ்நாட்டுக்கே ஆபத்தானவர்கள். ஏன்னா உங்களுக்கு தான் என்னன்னே தெரியலையே. அவங்க கரெக்டாக கேள்வி கேட்பாங்க. பெரிய அளவுக்கு அவங்கள டச் பண்ணுற மாதிரியான வெல்ஃபேர் ஸ்கீம்களையெல்லாம் ஒரு அரசு கொண்டு வரலன்னா, அவங்க நேரடியாக அதன் மூலமாக பலனடையலைன்னா இமீடியட்டாக ஓட்டை மாற்றி போட்டுருவாங்க, ஒரு மாதிரி ஆட்சியை மாற்றி விட்டுருவாங்க. இதெல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்லாவே தெரியும். ஸோ அவங்கள ஹேண்டில் பண்ணுறதுக்கு தான் அவங்க ரொம்ப மெனக்கெடுவாங்க. அதுக்காக தான் பல நலத்திட்டங்களை கொண்டு வருவாங்க. அதன் மூலமாக தான் இந்த நாட்டுக்கு ஒரு நல்லது நடக்க முடியும். உங்களை மாதிரி என்னன்னே தெரியாத கிறுக்கணுங்க மரத்திலிருந்து குதிச்சு அடுத்த முதல்வரே நீங்கள் தான், கரண்ட் கம்பியை பிடிச்சிக்கிட்டு அடுத்த பிரதமரே நீங்கள் தான் கத்துற உங்களை மாதிரியான தற்குறிகள்ல தான் தமிழ்நாட்டுக்கு பேராபத்தானவர்கள். காசு வாங்கிக்கிட்டு பொதுக்கூட்டத்துக்கு போகிறவங்கெல்லாம் தெளிவானவங்களா, தற்குறி முண்டங்களா? இவர் என்னமோ விஜய் என்னமோ பெரிய அப்படியே வாழும் மகாத்மா மாதிரியும் அவர் வெள்ளைக்காரன் கொண்டு வந்த கொடுமையான வரிகளுக்கு எதிராக இவர் என்னமோ எந்தவித உள்நோக்கமும் இல்லாமல் உண்ணாவிரதம் இருக்கிற மாதிரியும், நீங்கள் அத்தனை பேரும் அவரு கூட போய் உக்காந்து உங்களுக்கும் எந்த உள்நோக்கமும் இல்லாத மாதிரியும் என்னங்கடா பித்தலாட்டம் இதெல்லாம். விஜய்க்கும் அரசியல்னா என்னன்னு தெரியாது, உங்களுக்கும் அரசியல்னா என்னன்னு தெரியாது. விஜய்க்கு நிர்வாக திறமைன்னு ஏதாவது இருக்குதா? இவ்வளவு பெரிய தமிழ்நாட்டை கட்டி ஆள்ற அளவுக்கு விஜய்கிட்ட ஏதாவது சரக்கு இருக்குதான்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அடுத்த அதிபர் விஜய்ங்கிற ரேஞ்சில் நீங்கள் கூவிட்டு கிடக்குறீங்க. உங்களை மாதிரியான தற்கூரிகள் தாண்டா தமிழ்நாட்டுக்கு பேராபத்தானவர்கள். காசு கேட்குறவங்கெல்லாம் அடிப்படையில் ஒரு தெளிவானவங்க. அரசியல்வாதிகிட்ட நாம எண்ணத்தை கேட்டு வாங்கணுங்கிறத பற்றி பெரிய அளவுக்கு இல்லைனாலும் சின்ன அளவுக்காவது அவங்களுக்கு புரிதல் இருக்குதுன்னு அர்த்தம். எந்த அடிப்படை புரிதலுமே இல்லாமல் ஒரு சினிமா நடிகனுக்காக இப்படி வெறித்தனமாக கூவிக்கிட்டு திரியிற நீங்கள் தான் கிறுக்கர்கள், கடைந்தெடுத்த கிறுக்கர்கள்ங்கிறேன். அப்படிதான். மற்றபடியே இன்னைக்கு விஜய் இந்த மீட்டிங்கில் ஒரு 5 நிமிஷம் தான் பேசியிருக்கிறாரு. அதுதான் ஏன்னு தெரியல. அதுலேயும் எந்த மேட்ரும் இல்லை. மனப்பாடமே பண்ணாமல் வந்துட்டாரா, இல்லை காலையிலேருந்து இந்த கிறுக்கணுங்கள்லாம் பண்ண அழிச்சாட்டியத்தில் மனப்பாடம் பண்ணதையெல்லாம் மறந்துட்டாரா நமக்கு தெரியாது. மொத்தத்தில் விஜய் பேச்சில் ஒரு வெங்காயமும் இல்லை. வழக்கம் போல் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு சில்லற பயல்களையெல்லாம் உசுப்பி விட்ட மாதிரி நீங்கள்லாம் போர் வீரர்கள், நாம் எந்த மாதிரி ஆட்சி நடத்த போகிறோம்னு மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அனில் குஞ்சுகளை உசுப்பி விட்டுக்கிட்டு இருந்தாப்புல. இதுக்கும் எதில் சிரிக்கிறதுன்னு தான் தெரியல. ஏன்னா இவர் சொல்றாருல அவங்க கிட்ட மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க, நாம எப்படி ஆட்சி நடத்த போறோம், அதை இருக்க போறோம், எதை நட போறோம்னு போய் மக்கள்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு இவர் சொல்றாருல. இவர் அதை என்னைக்காவது சொல்லியிருக்கிறாரா? எதிர்த்தாப்புல உக்காந்துருக்கல அனில் குஞ்சுகளை எல்லாம் எப்பேற்பட்ட கூமுட்டைகளா விஜய் நினைச்சிருந்தா இப்பெல்லாம் பேசிட்டு திரிவாரு. நியாயப்படி அனில் குஞ்சுகள்லாம் அனிலை பார்த்து இப்படி கேட்கணும், யோ எங்களை போய் சொல்லுங்கிற, முதல்ல நீ சொல்லியா? 1.5 வருஷம் ஆகுது கட்சி ஆரம்பிச்சு 1.25 மணி நேரம் தான் அரசியல் பேசியிருக்கிற, அதுலேயும் முக்கால்வாசி நேரம் திமுகவை தான் திடீர்னு தெரிஞ்சிருக்க. என்ன நல்லது பண்ண போறான், உங்ககிட்ட என்ன செயல் திட்டம் இருக்குது, தமிழ்நாட்டோட பிரச்சனைகள்னு எதையெல்லாம் நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற, அதுக்குண்டான பிராக்டிக்கல் சொல்யூஷன் நீ என்னத்தை நினைச்சுக்கிட்டு இருக்கிற? வாயை திறந்து பேசி தொலைய. உங்ககிட்டயே அரசியல்னு ஒண்ணும் இல்லை, மக்கள்கிட்ட போய் தவெகவின் அரசியல் இதுதான் சொல்லுனா என்னத்தையா சொல்றது அப்படின்னு அனில் குஞ்சுகள்லாம் அணிலை பார்த்து கூவுற மாதிரியான ஒரு நிலைமை வராத வரைக்கும் அனில் இப்படியே தான் பேசிக்கிட்டு இருப்பாப்புல. ஒரு அறிவுபூர்வமான பேச்சும் அங்கிருந்து வரப்போறதில்ல. இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, விஜய்க்கு அரசியலை பற்றி ஏதாவது தெரியுதோ இல்லையோ, அணில் குஞ்சுகளை பற்றி தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்குது. நம்ம ரசிகனுங்களுக்கு எவ்வளோ அறிவு இருக்குது, அவனுங்க எந்த அளவுக்கு கடைஞ்செடுத்த கிறுக்கு குமடைகளாக இருக்கிறானுங்க அப்படிங்கிறத பற்றி விஜய்க்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்குது. அதனால தான் அரசியல்னு எதையுமே பேசாமல் இப்படி வர்ச்சுவல் வாரியரு படை வீரர்கள் உசுப்பி விட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இந்த கூந்தலானுகளுக்கு இது போதுங்கிற மோட்லேயே விஜய் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன ஆக போகுதோ, தாயை போல புள்ள அணில போல அதன் குஞ்சுகள், என்ன நடக்க போகுதோ. இந்த வீடியோவை இத்தோட முடிச்சுக்குவோம். அதே கடைசி நேரத்தில் அணில் குஞ்சுகளை கலாய்க்கிறதுக்காக ஆராய்ச்சி பண்ணதுனால ஆழமாக எந்த பாயிண்டையும் பிடிச்சி பேச முடியல. இந்த மீட்டிங் நாளைக்கும் தொடர இருக்குதான், அணில் அதுலேயும் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குதான். வலுவான பாயிண்டுகளோட நாளைக்கு வர்றாங்கிறேன். அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.